ஏதோ சூரியவம்சம் படத்தில் வந்து சரத்குமார் வந்து பஸ்ஸு தொழிலில் லாஸ் ஆகி தேவயானி வந்து தன்னுடைய கலெக்டர் தொழிலெல்லாம் போய் எல்லா சொத்தையும் இழந்து நடுத்தருக்கு வந்து அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற சூழலில் சரத்குமார் ஏதோ ஒரு கம்பெனியில் கணக்காளரை போய் தேவயானி வீட்டில் முறுக்கு அதிரசம் சுட்டு தன்னுடைய பசங்களை காப்பாற்றி மீண்டும் எப்படி ஒரு சொந்த வீடு வாங்குறாங்கன்ற மாதிரி சூரியவம்சம் பார்ட் டூவாக தான் இந்த படத்தை பார்க்கணுன்னு எனக்கு வந்து தோணுச்சு. இந்த த்ரீ பட நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரிவ்யூ வந்து ஸ்ரீ கணேஷ் இயக்கத்தில் சரத்குமார், சித்தார்த், தேவயானி, மீதா ரகுநாத் மற்றும் பலர் நடிப்பில் வெளிவந்திருக்கிற திரைப்படம் வந்து த்ரீ பிஹெச்கே. அதாவது ஒரு நடுத்தர குடும்பம், இவங்க வந்து எப்படி ஒரு வீடு வாங்குறதுக்கு என்னவெல்லாம் பிளான் பண்ணுவாங்க, எப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்க, அந்த வீடு வாங்குறது அவங்களுக்கு எப்படி ஒரு கனவாக இருக்கும் அந்த வீடு வாங்குறது அப்படின்றத பேஸ் பண்ணி எடுக்க வேண்டிய இந்த படத்தை நம்ம இயக்குனர் எப்படி எடுத்திருக்கிறாருன்னா, சரத்குமார் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் வந்து ஒரு கணக்காளராக இருக்கிறாரு. அவருடைய பையன் சித்தார்த் வந்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கிறான், பொண்ணு வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கு. இவங்களுடைய தேவயானி வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. இவங்க கனவு வந்து ஒரு வீடு வாங்கணுன்றது. வீட்டோடைய விலை பதினஞ்சு லட்சம். இப்போ அந்த பதினஞ்சு லட்சத்துக்கு கையில் வந்து ஒரு ஏழரை லட்சம் இருக்குது. மீதி வந்து சரத்குமாரோடைய கொள்கை என்னென்னா, பேங்க்கில் கடன் வாங்கக்கூடாது, வட்டிக்கு வாங்கக்கூடாது, யார்கிட்டையும் கையேந்தக்கூடாது, நம்மளே சேர்த்து வாங்கணுன்ற ஒரு குறிக்கோளோடு வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்போ பசங்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பிளான் பண்ணுறாங்க. இன்னும் நம்ம ஒரு வருஷத்தில் வீடு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சேர்க்கலன்னா மாதத்துக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி மிச்சம் படுத்திட்டே வந்தால் ஒரு வருஷத்துக்குள்ளே இன்னும் ஒரு ஏழு லட்ச ரூபாய் நம்ம சேர்த்துடலாம், இதுவும் அதையும் கொடுத்து நம்ம வீடு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. இந்த கட்டத்தில் வந்து சித்தார்த்துக்கு வந்து ஸ்கூல் படிப்பு முடியுது. இந்த பணத்தை வச்சுட்டு அவங்க வாங்கினாங்களா இல்லையா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. சித்தார்த் வந்து ஸ்கூல் முடித்து காலேஜுக்கு போனோம். சித்தார்த்துக்கு வந்து படிப்பே ஏற மாட்டேங்குது. அப்படி படிப்பு ஏற மாட்டேங்குதுனால வந்து நம்ம தெளிவாகவும் அப்படியே வந்து ஓப்பனாகவும் சொல்லிட முடியாது. ஏன்னா படிக்கிறதுக்கு என்னென்னவோ குட்டிக்காரனாலும் அடிக்கிறாரு சித்தார்த். அவர் வந்து படிக்க மாட்டேன்னு சொல்லலை, எல்லாத்தையும் படிக்கிறாரு. விழுந்து படிக்கிறாரு, குப்புற படிக்கிறாரு, நிமிர்ந்து படிக்கிறாரு, எப்படி எப்படியோ படிக்கிறாரு. ஆனால் படிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஆனால் மார்க் மட்டும் எடுக்க மாட்டேறார், ஃபெயில் ஆகிறார். இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான். அது ஏன் அந்த மாதிரி சொல்லி தெரியல. இப்படி இவர் வந்து அடுத்தது இவருடைய படிப்பு முடியுது. அந்த சேர்த்து வச்ச பணம் என்னாவது காலேஜ் சேர்க்கறதுக்காக போது மறுபடியும் பணத்தை சேர்க்குறாங்க. அப்புறமாட்டு வந்துட்டு சரத்குமாருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போது அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அந்த காசு செலவாயிடுது. அதுக்கு பிறகு பொண்ணு காலேஜ் படிப்பு, இப்படி மாறி மாறி அந்த பணங்கள் சேர சேர ஏதாவது ஒரு வழியில் வந்து செலவு வந்துக்கிட்டே இருக்குது. இப்படியே போகும்போது கடைசியாக ஒரு வீடு வாங்கலாம். ரெண்டு பேரும் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. பேங்க்கில் லோனெல்லாம் கிடைக்குது. வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு நடந்தது. பொண்ணு வந்து ஒரு பெரிய இடத்துல கொடுக்கணும், ஒரு முப்பது நாற்பது லட்ச ரூபாய் செலவாகணும்னு இந்த வீடு வாங்குறதுக்கு வச்சு லோன் போட்ட பணத்தை தூக்கி எடுத்து வச்சு மீதா ரகுநாத்துக்கு வந்து கல்யாணத்தை பண்ணிடுறாங்க. நமக்கே தெரியும், இந்த மாதிரி பணத்தை பெருசாக போட்டு ஒரு மிடில் கிளாஸில் ஒரு ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணால் பின்னாடி அந்த கல்யாணம் தோல்வியில் தான் வந்து முடியும்னு. அதே மாதிரி மறுபடியும் மீதா ரகுநாத் வந்து தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சி இங்கே வந்து சேர்றாங்க. இப்போவும் மறுபடியும் வந்து போராடுறாங்க. சித்தார்த்துக்கு வந்து வேலை செய்ய பிடிக்கல, அங்கேருந்து வேலையை விட்டு வராரு. சரத்குமாருக்கு வேலை போகுது. இப்படி ஒரு காலகட்டத்தில் அப்படியே வந்து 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 கடைசியாக எப்படி வீடு வாங்குறாங்க, ஒரு வழியாக வாங்கிடுறாங்க அப்படின்ற மாதிரி முடிச்சிருக்கிறாரு. இவங்க வீடு வாங்கி முடிக்கிறதுக்குள்ளே படம் பார்க்குற நமக்கு சுற்றி இருக்கிறவங்க நம்மெல்லாம் காசு போட்டு இவருக்கு ஏதாவது ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டு நம்ம வீட்டில் போய் தூங்கலாண்டான்ற அளவுக்கு வந்து திரைக்கதை எழுதியிருக்கிறாரு நம்ம இந்த படத்துடைய இயக்குனர். அப்படி தான் போயிட்டுருக்கு இந்த படம். என்ன ஒரு இதுனாக்கா, படம் ஆரம்பித்ததுலேருந்து கடைசி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸில் ஒரு வீடு வாங்கணும்னா எவ்வளோ நகைச்சுவை காட்சிகள் வைக்கலாம், ஒரு ஜனரஞ்சகமான இது பண்ண இதான் பண்ணலாம். இருபத்தி நாலு மணி நேரம் அழுதுகிட்டே இருக்காங்க படத்தில் எல்லாருமே. சரத்குமார் சிரிக்க மாட்டேங்கிறாரு, தேவயானி சிரிக்க மாட்டேங்குது, சித்தார்த்து சிரிக்க மாட்டேங்கிறாரு, கத்திக்கிட்டு இருக்கிறாரு, என்னென்னவோ பண்ணுறாரு. அந்த பொண்ணு பயங்கரமாக மெச்சூரிட்டாக பேசிக்கிட்டு இருக்கு. இப்படி தான் வந்து படம் போயிட்டு இருக்கு. ரொம்ப அழுகாட்சியான படமாக ஒரு என்ன சொல்கிறது, ஓப்பனாக சொல்ல போனால் இந்த ஏழை வீட்டில் அழுகுற மாதிரி படம் படம் ஃபுல்லாக அழுதுட்டு ஒப்பாரி படம் மாதிரி இருக்குது. ஒரு காட்சியில் கூட சிரிக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க மட்டும் தான் சிரிக்க மாட்டேங்கன்னா வரப்போகிற வீட்டு புரோக்கர் யோகி பாபு யோகி பாபு வந்தால் நம்மளுக்கு உண்மையிலே சிரிப்பு வர மாட்டேங்குது. இவங்க அழுகிறத விட ரொம்ப கொடுமையாக இருக்குது. அவர் வர ஒரே ஒரு காட்சிக்கு மட்டும் வராரு. இந்த மாதிரியான திரைக்கதையில் இந்த த்ரீ பிஹெச் படம் வந்து எடுத்துருக்குறாங்க. எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் ஓப்பனாக சொல்ல போனால், ஏதோ சூரியவம்சம் படத்தில் வந்து சரத்குமார் வந்து பஸ்ஸு தொழிலில் லாஸ் ஆகி தேவயானி வந்து தன்னுடைய கலெக்டர் தொழிலெல்லாம் போய் எல்லா சொத்தையும் இழந்து நடுத்தருக்கு வந்து அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற சூழலில் சரத்குமார் ஏதோ ஒரு கம்பெனியில் கணக்காளரை போய் தேவயானி வீட்டில் முறுக்கு அதிரசம் சுட்டு தன்னுடைய பசங்களை காப்பாற்றி மீண்டும் எப்படி ஒரு சொந்த வீடு வாங்குறாங்கன்ற மாதிரி சூரியவம்சம் பார்ட் டூவாக தான் இந்த படத்தை பார்க்கணுன்னு எனக்கு வந்து தோணுச்சு. இந்த த்ரீ பிஹெச்கே ரசிகர்களாகிய உங்களுக்கு அந்த படம் எப்படி இருக்குன்னு தெரியல. கண்டிப்பாக த்ரீ பிஹெச்கேன்றது கனவு. ஆனால் அந்த கனவு எவ்வளோ அழுகாட்சி கனவாக இருக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.